சொல்லக்கூடாது இல்லை. அதனால யார் நிறைய கூட்டமாக இருக்குதா உடனே சட்டை கட்டிட்டு போய் நின்று பாடுவேன். யாருமே இல்லைன்னா பெருமான் சரி சாமி வரட்டுமா, அவ்வளோதான், போயிட்டே இருப்பேன். ஏன்னா யாரும் நம்மளை பார்க்கறதுக்கு இல்லையே, பெருமான் பார்க்கறாங்கிறது நமக்கு இல்லை, என்னையே பார்க்கறதுக்கு யாருமே இல்லை, அதனால நான் அப்படி சாமி கும்பிட்டு போறேன். நம்மளோட பக்தி அவ்வளோதான். நம்மளோட பக்தி எப்படிப்பட்டதுங்க? யாரும் என்னைய பார்க்கல. இப்போ யாராவது பார்த்தாங்களா உழவாரம் செய்யற மாதிரி எதையாவது எடுத்து தேய்ப்பேன், யாரும் பார்க்கலன்னா போட்டு போயிடுவேன், அவ்வளோதான். ஏன்னா பார்த்து வேலை செஞ்சாதானே நான் கோயிலில் வேலை செய்யறதுன்னு தெரியும் இல்லையா? அப்படித்தான் நம்மளுடைய தொண்டும் வழிபாடும் பக்தியும் இருக்கு. ஆனா நந்தனார் அப்படி இல்லைங்க. தேம்பி தேம்பி தாய் போல அழுறார். அப்படி தாய் போல அப்படியே சுத்தி சுத்தி அந்த ஊரை சுத்துறாங்க. அப்படியே எதுவும் அந்த காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க, நாலு பக்கம் திறப்பு இருக்கு. ஆனா இவர் போக வேண்டியது மாடி பார்க்க வேண்டியது புகை வருது. அதனால எப்படி இருக்கும் அப்படியே ஓடுறாருங்க. எப்படி நினைச்சு பாருங்க, இதெல்லாம் சிந்திக்கணும் சிந்திக்கணும். அப்படியே ஓடுறாரு, கையை தூக்கிட்டே ஓடுறாரு.